நூற்று நான்கு ரன்ஸ் ஃபார்முக்கு வந்த ஜெய்ஸ்வால் இருபத்தி இரண்டு வயதில் மாஸ் சாதனை. பன்னிரெண்டாவது வருடமாக மும்பைக்கு நேர்ந்த சோகம். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடரில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு ஜெய்ப்பூரில் முப்பத்தி எட்டாவது லீக் போட்டி நடைபெற்றது. அதில் ராஜஸ்தானுக்கு எதிராக டாஸ் வென்ற மும்பை முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. ஆனால் அதைத் தொடர்ந்து களமிறங்கிய மும்பைக்கு ட்ரெண்ட் போல்ட் வீசிய முதல் ஓவரிலேயே rohitsharma ஐந்து ரன்னில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். அடுத்த ஓவரிலேயே இஷான் கிசானை டக் அவுட் ஆக்கிய சந்தீப் சர்மா அடுத்ததாக வந்த சூரியகுமார் யாதவை பத்து ரன்களில் காலி செய்தார். அதனால் இருபதுக்கு மூன்று என ஆரம்பத்திலேயே தடுமாறிய மும்பைக்கு அடுத்து வந்த திலக் வர்மா நிதானம் கலந்த அதிரடியை வெளிப்படுத்தினார். ஆனால் அவருடன் எதிர்ப்புறம் விளையாடிய முகமது நபியை இருபத்தி மூன்று ரன்களில் அவுட் ஆக்கிய சாகல் ipl தொடரில் இருநூறு விக்கெட்டுகளை எடுத்த முதல் வீரராக வரலாறு படைத்தார். இருப்பினும் அடுத்ததாக வந்த நேகல் வதேரா அதிரடியாக விளையாடி ஐந்தாவது விக்கெட்டுக்கு தொன்னூற்றி ஒன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து மூன்று பவுண்டரி நான்கு சிக்ஸருடன் நாற்பத்தி ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். அப்போது வந்த hardikpandya பத்து ரன்னில் அவுட் ஆனாலும் மறுபுறம் தொடர்ந்து அசத்திய திலக் வர்மா அரை சதம் அடித்து அறுபத்தி ஐந்து ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். இறுதியில் டிம் டேவிட் மூன்று ரன்னில் அவுட் ஆகி பினிஷிங் செய்ய தவறினார். அதனால் இருபது ஓவரில் மும்பை நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கு ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில் ராஜஸ்தான் சார்பில் அதிகபட்சமாக சந்தீப் சர்மா ஐந்து, ட்ரெண்ட் போல்ட் இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தனர். அதைத் தொடர்ந்து நூற்றி எண்பது ரன்களை துரத்திய ராஜஸ்தானுக்கு ஜெய்ஸ்வால், ஜோஸ் பட்லர் ஆகியோர் அதிரடியாக விளையாடி எழுபத்தி நான்கு ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்தனர். அதற்கிடையே மழை குறுக்கிட்டாலும் தொடர்ந்து நடைபெற்ற ஆட்டத்தில் ஜோஸ் பட்லர் முப்பத்தி ஐந்து ரன்களில் சாவ்லா சுழலில் ஆட்டமிழந்தார். ஆனால் இந்த சீசனில் இதுவரை தடுமாறி வந்த ஜெய்ஸ்வால் இப்போட்டியில் முதன்முறையாக அட்டகாசமாக விளையாடி ஃபார்முக்கு திரும்பி அரை சதம் அடித்தார். அப்போது ஐம்பது ரன்களில் அவர் கொடுத்த கேட்சை நேகல் வதேரா கோட்டை விட்டார். அதை பயன்படுத்திய ஜெய்ஸ்வால் தொடர்ந்து மும்பை பவுலர்களை அடித்து நொறுக்கிய ஜெய்ஸ்வால் சதமடித்து ஒன்பது பவுண்டரி ஏழு சிக்ஸருடன் நூற்று நான்கு ரன்களை குவித்து பினிஷிங் கொடுத்தார். இதன் வாயிலாக ipl வரலாற்றில் இருபத்தி இரண்டு வயதிலேயே இரண்டு சதங்கள் அடித்த முதல் வீரர் என்ற தனித்துவமான சாதனையை படைத்த அவர் ஃபார்முக்கு திரும்பி மாஸ் காட்டியுள்ளார். அவருடன் கேப்டன் சஞ்சு சாம்சன் முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்ததால் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் நூற்றி எண்பத்தி மூன்றுக்கு ஒன்று என ரன்கள் எடுத்த ராஜஸ்தான் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வென்றது. மறுபுறம் இரண்டாயிரத்து பன்னிரண்டுக்கு பின் தொடர்ந்து பன்னிரெண்டாவது வருடமாக ஜெய்ப்பூரில் தோல்வியை சந்தித்த மும்பை இந்த சீசனில் ஐந்தாவது தோல்வியை பதிவு செய்தது.